அன்பு நட்பு உறவுகள் அனைவருக்கும் ஒரு இனிய இனிய இரவு வழக்கம் நம்ம மாப்பிள்ளை சேலத்து பையன் ரஞ்சித் மாப்பிள்ளைய கடைசியாக எப்போ பார்த்தேன் சாத்தூர் கண்ணை மாப்பிள்ளை கூட்டிட்டு போன நாமக்கல்லிருந்து அதுக்கப்புறமா மாப்பிள்ளையை கையிலயே பிடிக்க முடியல மாப்பிள்ளை அப்படி பஸ்டில் அப்படியே பந்தாவோ ஹாய் அப்படியே ரஜினி ஸ்டைலில் போறாரு அப்படி முடிய கோது பயங்கரமான ஸ்டைல் பல்லு மாப்பிள்ளை இந்த முடிய பார்த்து நாலு நாய் செத்து போச்சு ரெண்டு பூனை செத்து போச்சு

மாம்சம் எங்க சந்திச்சுன்னு பாத்தீங்கன்னா நைஸ் ரோட் டோல்ல தான் சந்திச்சோம் மாம்சம் இன்னைக்கு பார்த்தே ஆகணும் ஒரு ஒரு இதாகி போச்சு எதாகி போச்சு மாப்ப அது மனசுல இருந்து சொல்ல முடியாதுங்க ஓகே உறவுகளே இன்னைக்கு டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா டைம் என்னங்க பன்னெண்டரை ஆகி போச்சு மாப்பிள்ளை ஓகே அனைவருக்கும் இனிய வணக்கம் நன்றி வணக்கம் சேலத்து பையன் மாமா பார்த்தீங்கன்னா என்னைக்குமே நாமக்கல் ஆனந்த கவுசிதாங்க பாய்